ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Yoga T N P S C. நம்ம குரூப் ஃபோர் தேர்வுக்கு படிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கேன். இதை நீங்கள் வந்து எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு முன்னாடி தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுடைய சக்ஸஸ் வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே இருக்கும். சீக்கிரமாகவே என்னென்னு சொல்கிறேன்னா, தவறான பாதையில் நீங்கள் படிக்க மாட்டீங்க. ஸோ அதுக்கான ஒரு வே ஆஃப் teaching தான் இது. ஓகே, எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது. ஏன்னா இந்த ஃபீல்டில் இருந்திருக்கிறோம், அதனால் சில விஷயங்களை வந்து பார்த்து தெரிஞ்சதுனால இதை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, TNPSC குரூப் ஃபோர் தேர்வுக்கு படிக்க போகிறீங்களா? செய்ய வேண்டியவை செய்யக்கூடாதுன்னு லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கேன். ஓகே, அதில் வந்து செய்ய வேண்டியவை ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். செய்ய வேண்டியவையில் ஃபஸ்ட்டு என்ன பண்ணியிருக்கேன்னா, கலெக்ஷன் ஆஃப் ஸ்கூல் புக்கு. நான் திரும்ப திரும்ப எல்லா வீடியோலும் சொல்கிறது தான். முதல்ல வந்து மெட்டீரியலாக ஸ்கூல் புக்கு, சமச்சீர் புத்தகங்கள். சரியா? சமச்சீர் புத்தகங்கள் வந்து முதல்ல ஆறுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் நியூ புக் தமிழ், ஆறுலேருந்து பத்து வரைக்கும் நியூ புக்கு சோசியல் சயின்ஸு, ஆறுலேருந்து பத்து வரைக்கும் new book science, plus one plus டூவில் பாலிட்டி, ஹிஸ்ட்ரி அண்டு எக்கனாமிக்ஸ். இந்த புக்கை முதல்ல நீங்கள் கலெக்ட் பண்ணிட்டீங்களா அப்படின்றத பார்க்கணும். செய்ய வேண்டிய ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு இந்த தான். ஸ்கூல் புக்கெலாம் நம்ம கலெக்ட் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் ஸ்டெப் என்னன்னா, சிலபஸை வந்து கையில் வச்சுருக்கணும். கையில் வச்சாலும் சரி தான், பிரிண்ட் அவுட் போட்டு கையில் வச்சுக்கோங்க சிலபஸ். ஏன்னா குரூப் ஃபோர் தேர்வுனா என்ன, அதனுடைய எக்ஸாம் பேட்டர்ன் என்ன, தமிழுக்கு என்ன சிலபஸ்ஸு, மேக்ஸ் என்னென்ன டாபிக் இருக்குது, ஜென்ரல் ஸ்டடீஸில் அந்த பத்து டாபிக் இருக்கே, ஒவ்வொன்றும் என்னன்றது பார்க்கறதுக்கு இந்த சிலபஸ் ரெகுலராக வந்து நீங்கள் இப்போ குரூப் ஃபோர் தேர்வுக்கு படிக்கிறீங்கன்னா சிலபஸை ரெகுலராக வந்து அஞ்சு நிமிஷம் பார்க்கணும். சிலபஸ் ரொம்ப மஸ்ட்டு. உங்களுடைய வெற்றியை தீர்மானிக்கிறதுல முக்கிய பங்கு வகிக்கிறது சிலபஸ் தான். ஓகே, அடுத்து புக்கை வாங்கிட்டீங்க, சிலபஸ் வச்சுருக்கீங்க, அப்போ ஓரளவு உங்களுக்கு ஐடியா கிடைச்சிருச்சு. எந்த சூழ்நிலை கொண்டு எனக்கு அந்த பிரச்சனை இருக்குது, இந்த பிரச்சனை இருக்குது, எனக்கு பண பிரச்சனை இருக்குது, குடும்ப பிரச்சனை இருக்குது அப்படின்னு எந்த காரணத்தை காட்டியும் இந்த கன்சிஸ்டன்சியை விட்டுறக்கூடாது. தொடர்ச்சியான ப்ரிப்பரேஷன் தான் வெற்றியை தரும். ஒரு குரூப் ஃபோர் ப்ராசஸ்ன்றது வந்து கிட்டத்தட்ட ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ், ரெண்டு வருஷம் கிட்ட கூட ஆயிருது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, அந்த அட்டம்ப்ட் விட்டீங்கன்னா again one and half years two years நீங்கள் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ நீங்கள் எப்போ கல்யாணம் முடிப்பீங்க, எப்போ குடும்பத்தை பார்ப்பீங்க? அப்போ இன்னும் டூ மச் ஆஃப் ப்ரெஷர் வந்து உங்கள் லைஃப்பில் பர்டனாக மாறிடும். ஸோ கன்சிஸ்டன்சி வந்து நீங்கள் ரீசன் சொல்லி இந்த கன்சிஸ்டன்சியை விட்டுறக்கூடாது. எதுக்கு ரீசனை சொல்லணும்? நம்ம தொடர்ச்சியாக படித்தா வெற்றி கிடைச்சிட போகுது. நம்ம ரீசனை சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா வருஷம் போய்கிட்டே இருக்க, வாழ்க்கை மாறாது. அப்போ எந்த சூழ்நிலையும் கன்சிஸ்டன்சியை விட்டுறாதீங்க, தொடர்ச்சியாக ப்ரிப்பரேஷனில் இருங்க.
அண்டு ஓகேப்பா, புக்கு வாங்கிட்டீங்க, syllabus வச்சுட்டீங்க, தொடர்ச்சியாக நல்லா படிக்கிறீங்க. தேர்வுக்கு போகிறதுக்கு முன்னாடி அட்லீஸ்ட் ஒவ்வொன்றையும் அஞ்சு டைம் வந்து ரிவிஷன் பண்ணியிருக்கணும். இந்த ரிவிஷன் அஞ்சு டைம் பண்ணுறது ஏதோ மேலோட்டமாக கடமைக்கு இல்லைங்க, அஞ்சு டைம் எஃபெக்டிவாக இருக்கணும். பார்த்தா அப்படியே ஒரு கிளான்ஸ் விடணும். படிக்கிறது ரிவிஷன்றது வந்து திரும்ப திரும்ப படிக்கிறது, அது மினிமம் அஞ்சு டைமாவது ஒவ்வொரு சப்ஜெக்டை நீங்கள் ஃபாலோ பண்ணியிருக்கணும். அப்படி ரிவைஸ் பண்ணுறது வந்து அப்படி ஒரு கிளான்ஸ் விட்டாலே இதெல்லாம் எனக்கு நல்லா ஃபேவராக இருக்குது, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குன்ற அளவுக்கு ரிவைஸ் பண்ணணும். ரொம்ப ரொம்ப முக்கியம். ப்ரிப்பரேஷனில் ரொம்ப முக்கியம் ரிவிஷன். ஓகே, அடுத்து அஞ்சாவது, திரும்ப திரும்ப ரிவிஷன் பண்ணுறீங்க, தொடர்ச்சியான ப்ரிப்பரேஷன் கொடுக்குறீங்க. இந்த டெஸ்ட்டு அடித்து பார்க்காம தேர்வுக்கு போவாங்க. அட்லீஸ்ட் வந்து தேர்வுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஓஎம்ஆரில் நீங்கள் டெஸ்ட் அடித்து பார்க்கணும், ஷேடோ பண்ணி பார்க்கணும். ஓகே, நம்ம டைரெக்டாக மெயின் எக்ஸாம் போய் நம்ம அங்கே தேர்வு குரூப் ஃபோர் மெயின் எக்ஸாம் நடக்கும் பார்த்தீங்கன்னா, மெயின் மீன்ஸ் அன்னைக்கு ஒரிஜினல் தேர்வு நடக்கும் பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு போய் ஓஎம்ஆர் சீட்டில் ஷேடோ பண்ணிட்டு இருக்கக்கூடாது. கொஞ்சம் சேக்கு வரும், கொஞ்சம் அந்த வட்டத்து சர்க்கிளை தாண்டி நம்ம சேட் பண்ணுவோம். அதனால ப்ராக்டிஸு இங்கேருந்து நீங்கள் என்ன பண்ணணும், டெஸ்ட் அடித்து பார்க்குறதுல ஓஎம்ஆர் சீட்டில் அடித்து பார்க்கணும். ஒரு ஒரு முப்பது சீட்டு நாற்பது சீட்டு நீங்கள் ஜெராக்ஸ் போட்டுக்கிட்டீங்கன்னா அடித்து பார்க்கலாம். இரநூறு கொஷினுக்கு நீங்கள் டெஸ்ட் அடித்து பார்க்கணும். டெஸ்ட் அடித்து பார்க்குறதுனால தான் நீங்கள் எங்கே தப்பு வர்றீங்க, ஒரு கொஷினை வந்து ரைட்டாக பண்ணுறதை விட தப்பாக பண்ணி அதை கரெக்ட் கரெக்ஷன் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அது ரொம்ப ஆணித்தரமாக ஸ்ட்ராங்காக இருக்கும். இது அனுபவிச்சு பார்த்தா தான் தெரியும். ஸோ டெஸ்ட்டை மறக்காமல் பண்ணணும். செய்ய வேண்டிய வேலை டிஸ்கஷன். அதை என்ன டிஸ்கஷன்னா, நம்ம டெஸ்ட் அடித்த கொஸ்டினை வந்து டிஸ்கஷன் பண்ணணும். அந்த நாலு ஆப்ஷன் வந்து நாலு ஆப்ஷனுக்குமே நம்ம ஆன்சரை வந்து நம்ம என்ன பண்ணணும், கூடுதலான தகவல்களை திரும்ப திரும்ப டிஸ்கஷன் பண்ணணும். ஒரு டெஸ்ட்டு இரநூறு கொஸ்டின் அடிக்கிறீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு டெஸ்ட் அடிக்கிறீங்கன்னு வைங்களேன். இருபத்தஞ்சு டெஸ்ட்னு இரநூறு கொஸ்டின்னா ஐயாயிரம் ஒன்று வீடு, கரெக்டுங்களா? அந்த ஐயாயிரம் ஒன்று ஐயாயிரத்துக்கு உண்டான அந்த கொஸ்டினுக்கும் விளக்கங்களை வந்து டிஸ்கஷனில் தான் கிடைக்கும். கொஸ்டின் வந்து டெஸ்ட் அடித்து பார்க்கறத விட, அதாவது டெஸ்ட் அடித்து பார்த்துட்டீங்க, டிஸ்கஷன் செஷனில் வந்து நல்லா நீங்கள் கிளாரிட்டி நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். ஏன்னா ரொம்ப ரொம்ப கூடுதலான தகவல் கிடைக்கிறது அந்த டெஸ்ட் அடித்த கொஸ்டினை டிஸ்கஷன் பண்ணி பார்க்குற பிளேஸில் மட்டும்தான். ஓகே, இந்த ஆறு விஷயங்களை ரொம்ப ரொம்ப தெளிவாக பண்ணணும் நம்மளுடைய குரூப் ஃபோர் ப்ரிப்பரேஷனில். செய்யக்கூடாதவை, ஓகே, செய்ய வேண்டியவன்னு ஒன்று இருந்தால் செய்யக்கூடாதவன்னு ஒன்று இருக்கும்ல, ரைட்டான பாதைன்னு ஒன்று இருந்தால் தப்பான பாதையும் ஒன்று இருக்கும். அப்போ என்னன்னு பார்ப்போம். மொத மொத விஷயம் கம்பேரிசன் போட்டிருக்கேன். கம்பேரிசன்ன்றது இப்போ வந்து நம்ம ஃப்ரெஷரு அவங்க வந்து ஒரு ரெண்டு வருஷம் டிஎன்பிஎஸ்சி டச்சில் இருக்காங்கன்னா அவங்க ஓரளவு கவர் பண்ணியிருப்பாங்க.
நம்ம வந்ததுமே அவங்க வந்து எதை கேட்டாலும் ஆன்சர் பண்ணுவாங்க, எதை என்ன கொஸ்டின் கேட்டாலும் ஆன்சர் பண்ணுவாங்க. ஒரு டெஸ்ட் அடிச்சு பார்த்தா இரநூறு காரணம் அடிப்பாங்க. அதை பார்த்து நீங்கள் பயந்துடக்கூடாது. ஓகே, நமக்கான டைம் பத்து மாதம் இருக்கா, நம்ம ப்ரெஷர் தான். ஆனால் பத்து மாதம் டைம் இருக்கு, நம்ம படிக்கிறதுக்கான போதுமான டைம். அப்படின்னும் பொழுது மற்றவங்களை பார்த்து கம்பேர் பண்ணி ஒன்றை நீ தரம் தாழ்த்திக்காத. ஐயோ இவங்களாம் போயிட்டாங்க வச்சுட்டாங்க, உனக்காகத்தான் படிக்கிற. அவங்க அவங்க ஹார்ட் ஒர்க் பண்றாங்க, அவங்க வேலைக்கு போட்டு சந்தோஷமா இருக்கட்டும். நீ இப்பதான் வந்திருக்க, அப்போ உனக்கான பாதையில கரெக்டா பயணிச்சேன்னா அவங்களோட நீயும் வெற்றி கனியை பறிச்சிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் விஷயம் கம்பேரிசன் பண்ணாதீங்க, செய்யக்கூடாத வேலை. ரெண்டாவது வந்து மெட்டீரியலை வந்து அதிகமாக சேர்த்து வைக்காதீங்க. ஸ்கூல் புக்கை பார்க்குறீங்க, டெஸ்ட் அடிச்சு பார்க்குறீங்க, ரிவிஷன் பண்ண, இது போதுமானது. மெட்டீரியல் வந்து அந்த புக்கு வாங்குறேன், இந்த புக்கு வாங்குறேன், இந்த இன்ஸ்டியூட்ல ஒன்லைனில் போட்டிருக்காங்க, அந்த இன்ஸ்டியூட் சொல்லி புக்கை அடுக்காது. தயவு செய்து அடுக்கணும்னு நினச்சிங்கன்னா எந்த எந்த இன்ஸ்டியூட் புக்கையும் ஃபாலோ பண்ண முடியாது. மெயினாக வந்து ஸ்கூல் புக்கை மட்டும் வச்சுக்கோங்க. ஸோ ரெண்டாவது பாயிண்ட் வந்து மெட்டீரியலை அதிகமாக உன் உன்னுடைய ப்ரிப்பரேஷன் பிளேஸில் வச்சுக்காதப்பா. அதை வச்சுட்டேன்னா எந்த புத்தகத்தையும் நீ எடுக்க மாட்ட. இருக்கிறதுல ரொம்ப மோசமான ஆக்டிவிட்டிஸ் வந்து மெட்டீரியல் அதிகமாக வச்சுக்கிறது. அண்ட் மூணாவது, தயவு செய்து டைம் பத்து மாசத்துக்கு மேலேயே நல்ல டைம் இருக்கு. டைம் இல்லை டைம்னு சொல்லிட்டு கண்மூடித்தனமா படிக்காதீங்க. ஓகே, நல்ல டயத்துக்கு ஒரு ஆறுல இருந்து ஏழு மணி நேரம் தயவு செய்து தூங்குங்க. நல்லா தூங்கி எழுந்திங்க. நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ மைண்டை ரெஃப்ரெஷ் பண்ணி வச்சிருக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம அந்த ஸ்கூல் புக்கை படிக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, டைம் இல்லை டைம் இல்லைன்னா அப்போ அட்வான்ஸாகவே நீ படிச்சிட்டேன்னா டைம் அழகாக சாலிடாக இருக்கும். ஓகே, ஒரு செவன் ஹவர்ஸ் தயவு செய்து நிம்மதியாக தூங்குங்க. உங்கள் படுக்கை அறைக்கு போகிறதுக்கு முன்னாடி அன்னைக்கு உண்டான ஷெட்யூலை நல்லபடியாக முடிச்சுட்டு நிம்மதியாக படுத்து தூங்குங்க. அதே போல் ஷெட்யூல் போடுறது வந்து அன்னைக்கு நாளுக்கு முடிக்கிற மாதிரி போடுங்க, வளவலன்னு போடாதீங்க. நமக்கு தேவை கன்சிஸ்டன்சி. அன்னைக்கு உண்டான சிலபஸை முடிச்சுட்டு நிம்மதியாக படுத்து தூங்கணும். அண்ட் ஒன் கடைசியோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நான் படிக்கிறேன் நான் படிக்கிறேன் நான் ஆறாவது முடிச்ச உடனேயும் மற்றவங்ககிட்ட போய் நான் ஆறாவது ப முடிச்சுட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பெருமை வைக்கிட்டு இருக்கக்கூடாது. புரியுதா? இருக்கிற இடம் தெரியாமல் இருந்து பழகணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். எவ்வளோக்கு எவ்வளோ பணிவாக இருக்கீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ நம்மளை கடவுள் வந்து லிஃப்ட் பண்ணி போயிட்டே இருப்பாப்புல. இது ரொம்ப முக்கியங்க. ஆறுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் தமிழ் படித்தோடனே பெருமையாக மற்றவங்ககிட்ட போயிட்டு அப்படியே அப்படியே நம்ம பாடல் வரிகளை சொல்லி காட்டுறது அந்த இந்த பெருமை வைத்தக்கூடாது. ஓகே, ரொம்ப முக்கியம். பணிவாக இருங்க, ரெஸ்பெக்டாக இருங்க. எல்லாருமே லேட்டாக வந்திருப்பாங்க, அவங்களுக்கு தெரியாதுன்னு கிடையாது. அவங்களையும் மூணு மூணு மாதம் நல்லா படிச்சாங்கன்னா அவங்களும் கடகடன்னு பேச தான் போகிறாங்க. அப்போ எந்த சூழ்நிலையும் நல்லா படிச்சிட்டோம்ன்ற ஒரு அந்த தலக்கணம் இருக்கக்கூடாது, ஹெட் வெயிட் இருக்கக்கூடாது. ஸோ சீக்ரெட்டாக படிக்கணும்னு சொல்லலை, நம்ம படிச்சிட்டோம்ன்றதை அப்படி பெருசாக சீன் போட்டுட்டு இருக்கக்கூடாது. ஸோ அந்த இதில் ரொம்ப தெளிவாக இருக்கணும். பணி ஒரு ரெஸ்பெக்ட் எவ்வளோக்கு எவ்வளோ இருக்கோ அவ்வளோக்கு எவ்வளோ காட் கிரேஸ் இருக்கும். ஸோ இதுதான் செய்ய வேண்டியவை, செய்யக்கூடாதவை சொல்ல வந்தது. ஓகேங்களா? குரூப் ஃபோர் தேர்வுக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியம். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? நல்லபடியாக படிங்க எல்லாரும். Next year two thousand twenty ஃபைவ்ல குரூப் ஃபோர் அதிகாரியாக வரணும். ஓகே, எல்லாருக்கும் ஒரு பெரிய ஆல் the best. கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Okay, thank you so much.